இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியில் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும் இந்தியாவின்

அம்மா கடுமையான உடல்நல குறைவான நேரத்திலேயோ பாடுபட்டு முப்பது வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து தொடர்ந்து தலைவர் காலத்துக்கு அப்புறம் வராத ஒரு சூழ்நிலையை மாற்றி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கடுமையான உடல்நலக் குறைவு இருந்த நேரத்தில் கூட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க அவங்க மறைவுக்கு பிறகு பழனிசாமி எப்படி முதல்வரான எல்லாருக்கும் தெரியும் நான்கரை ஆண்டு ஒரு முறைகேடு ஊழலுக்கு பெயர் போன ஆட்சியை நடத்தினால இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் என்ன மாதிரி வழக்கெல்லாம் இன்றைக்கு வருது ஏதோ கவர்னர் புண்ணியத்துல உள்ளார போகாம இருக்காங்க கவர்னர் அனுமதி கொடுக்காத சில காரணங்களா அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் ஊழல் முறைகேடுகள் மக்கள் வரி படத்தை எல்லாம் கொள்ளையடித்து விட்டார்கள் என்கிற கோபத்துல தான் தமிழ்நாட்டு மக்கள் திமுக தெரிஞ்சிருக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க பழனிசாமிக்கு எல்லாம் தாத்தா நாங்கன்னு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வர்ற வழியில ஆசிரியர்கள் நிறைய பெண் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டார்கள் புதுக்கோட்டையில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கு தொழிலாளர்களுக்கு விவசாயிகளுக்கு என அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றாம இந்த அரசாங்கம் தைரியமாக இருக்காங்க பழனிசாமி செய்த தவறான அரசாங்கம் தான் இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகீரம் செய்து வைத்திருக்கிறார்கள் அதான் உண்மை நீங்க வேணா கோர்ட்ல வாங்கிட்டாங்களே அப்படின்னு கோர்ட்டுக்கு வேண்டியது சாட்சிகள் தான் ஆனா மனசாட்சியை உள்ளவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பழனிசாமி தலைவரும் அம்மாவும் கட்டிக்காத இயக்கத்துல வலுக்கட்டாயமாக தன்னை தலைவராகி கொண்டிருக்கிறார் இவர்கள் ரெட்டை இலை இருக்கின்ற ஒரே தைரியத்தில பணபலம் இருக்கின்ற தைரியத்துல இவங்க பேசி வர்றாங்க இதற்கான தண்டனையை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கி விடுவாங்க இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவிற்கும் ஆண்ட பழனிசாமி கட்சிக்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கூட்டங்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சி செல்றப்படுகிறது வருங்காலத்தில் அம்மாவுடைய ஆட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்க இதுதான் கேட்ட அமைக்கும் அவர் சொல்றது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உண்மையான தொண்டர்களும் ஒன்றிணைங்கிறாரு இதுக்கு பிரிந்த கட்சிகள்லாம் ஒன்றை கடந்த காலங்களில் வரலாறு உலகம் முழுவதும் நடக்கிறது தான் ஆனால் இன்னைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றை இணைய முடியாமல் செய்வது யாருன்னு உங்களுக்கு தெரியும் பதவி வெறியும் பிடித்த ஒரு ஒரு சில நபர்களின் தான் அதுக்கு காரணம் அதை முறியடித்து நாங்கள் அனைவரும் அப்படிங்கறத பஞ்சாப்லயே அவரு ஆம் ஆத்மி பஞ்சாப்லயும் தனியா போட்டு அந்த கூட்டணி முரண்பாடுகள் உள்ள முரண்பாடுகள் மொத்த உருவமா இருந்துச்சு காங்கிரசுக்கு எதிரானவர்கள்லாம் காங்கிரசோட சேர்ந்தாங்க இது எல்லாரும் தெரியும் தேர்தலுக்கு முன்னாடியே அந்த கூட்டணியை உடைந்த உடனே எல்லாரும் எதிர்பார்த்தாங்க எல்லாருக்கும் அரசியல் பெற்றாலும் தெரியும் கடைசியா அண்ணன் ஸ்டாலின் ஒண்டிதான் அதுல எதிர்பார்த்து நினைக்கிறேன் அடுத்ததாக பாஜக அதாவது நல்லா தெரியும் பழனிசாமி தப்பான பாதையில போறாரு இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் அன்றைக்கு கவர்னரை சந்தித்து வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்கணும்ல ஆட்சியை கவனம் இல்ல பழனிசாமி எல்லாம் வாக்களித்து திமுக நம்பிக்கை இல்ல தீர்மானம் பிப்ரவரி பயிற்சி கொண்டு வந்தப்ப பழனிசாமிக்கு நாங்க நம்பிக்கை அளித்து அவருக்கு வாக்களித்து முதல்வராக்கணும் அவர் வந்து அம்மாவின் பாதையை விட்டு விலகி செல்கிறார் அதனால அவருக்கு எங்க ஆதரவு கிடையாது நீங்கள் வந்து கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க அவர்களை பாதுகாத்தவர்கள் பழனிச்சாமி ஆட்சி ஆளு வந்து அவர் தொடர்ந்தவங்க காரணமாக இருந்தவர்கள் இன்றைக்கு அவர்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க எப்படி எல்லோருக்கும் துரோகம் செய்தாரோ சொல்லுவாங்களா ஊரில் ஆட்ட கட்சி மாட்டை கடிச்சு கடைசியா பாதுகாத்தவர்களையும் க கழிச்சிருக்காரு அதற்கான பலனை அவர் அனுபவிச்சுதான் ஆகணும் யார் அவங்களுக்கு இரட்டேலை பெறுவதற்கு துணை இருந்தார்களோ அவர்களே அவர் பயத்துக்கொண்டிருக்கிறார் அதனால வேணாலும் நடக்கும் இன்னொன்னு சொல்ற இரட்டேலை இருந்தாலும் அவங்களால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியல அந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சது அது இன்றுமே அதுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு அதே மாதிரி சட்டமன்ற பொது தேர்தல பெரிய கூட்டணி பலம் பட பழம் ஆட்சியர் இருந்தோ அதுக்கு பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி எல்லாத்திலுமே பழனிச்சாமி கையில் அகப்பட்டு கொண்டிருக்கிற ரெட்டையில சின்னம் பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கு அதை வந்து யாரும் போய் ரெட்டையிலையை முடக்க வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு என்னை பொறுத்தவரை தானாகவே ரெட்டையிலேயே புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமே துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய உருவாக்கிய சின்னமே துரோகிகளை பரிதிருத்து விடுங்கிறது கருத்து அது விரைவில் நடக்கும் தொடர்பு இருக்காங்க எனக்கு செவி வெளி செய்திகளெல்லாம் பதில் சொல்ல தெரியாது உங்களுக்கு கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தியில தான் சாபும்பாங்க துரோகத்தை கையில் எடுத்திருக்கின்ற பழனிசாமி துரோகம் தான் அதற்கான தண்டனையாக இருக்கும் இயற்கை அதாவது அரசியல்ல வந்து சில செய்திகளை அவசரப்பட்டு சொல்வது நாகரிகமா இருக்காது

எதிரணியில அணியில இருந்தாலும் அவர் சொல்றாரு அவங்களுக்கு பாஜகவுக்கு எதிரான கொள்கை உள்ளவர் இத சொல்ல வேண்டியவர்கள் இத வந்து ஊடகத்துறையை சேர்ந்த நீங்க தானே தவிர நீங்க வந்து அதை பத்தி கருத்து சொல்றது சரியா இருக்கு அதை விட்டு என்ன கருத்து கேக்குறீங்க டாக்டர் போய் பேஷண்ட் கிட்ட மருந்து கேட்கற மாதிரி நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும் இதுக்கு பதிலா இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகின்ற கட்சியாக அந்த கூட்டணியில் அம்மா மக்கள் கழகம் விடம்பெறும் அதிசயம் நடக்கு நான் சொல்ல ராஜசேகர் சொன்னார் இல்லங்க ஜனநாயக நாட்டில் கட்சி ஆரம்பிப்பதற்கு தேர்தல் இருப்பது எல்லாருக்கும் உரிமை இருக்கு ஒரு கட்சி ஆதரிக்கிறது ஏற்றுக்கொள்வது மக்கள் கையில தான் இருக்கு அதை பத்தி நாகரீக இல்லங்க சீனியர் பொலிட்டீசியனா இருக்கலாம் ஆனா இத பத்தி எல்லாம் கருத்து சொல்ல வேண்டியது நீங்க தானே தவிர நாங்க கிடையாது இவ்வாறு

தமிழ்நாடு மற்றும் பாட்டி தேர்தலோடு அந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இல்லைனாலும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் இந்த இயக்கம் அம்மா மக்கள் இன்றைக்கும் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்போடு நீ பாத்தீங்க புதுக்கோட்டையில இவ்வளவு தொண்டர் பலத்தோட நிற்குதுன்னா காரணம் ஒவ்வொரு தேர்தலையும் நாங்க போட்டியிட

அவருடைய செயல்பாடு ஆளுநர் செயல்பாடு அந்த பதவிக்கே ஒரு இழுக்காக இருக்குது ஆளுநர் அதெல்லாம் தவிர்த்துட்டு ஆளுநர் ஆளுநராக நடந்தது அதுதான் எல்லாருடைய விருப்பம் வந்து ஐபிஎஸ் ஆபிசர் அவங்க எல்லாம் அரசியல்வாதிகாரத்துல வந்தவங்க தர அதனால அந்த லாபத்துல போடலாம்

ஸ்லிப்பர்செல்லாம் வர வேண்டிய நேரத்தில் அவர் வந்துட்டு தான் இருக்காங்க நீங்க சொல்றீங்க ஸ்லிப்பர் செல்லுங்கிறவங்க நீங்க சொல்ற மாதிரி எம்எல்ஏக்கள் மாத்திரம் இல்ல இப்ப பல செய்திகள்லாம் வருது இல்ல அதுல ஸ்லிப்பர் தான் அந்த இப்ப நீங்களே சொல்றீங்களா புரட்சி தலைவரும் அம்மாவும் உருவாக்கிய அந்த அவர்கள் வகுத்து தந்த பாதையை விட்டு திசை மாறி சென்று விட்டார்கள் அவர்கள் உறுதியாக தோல்வியை சந்திப்பார்கள் இப்பொழுது அந்த இயக்கத்தை கையகப்படுத்தி வைத்திருப்போம் நேற்று கூட ஏதோ ஒரு பத்திரிகை பேனர் பார்த்தேன் நான் வரப்ப அதிமுக கடை வச்சிருக்கு வாங்குவார் யாரும் இல்லைங்கிற மாதிரி துணியில ஒரு பதில் பார்த்தேன் பழனிசாமி ஏதாவதுங்க நம்பிக்கை துரோகத்துக்கு சொல்லுவாங்க நம்ம மத இறை பக்தி உள்ளவர்கள் சொல்லுவாங்க எந்த ஒரு தவறுக்கும் துரோகத்துக்கு மன்னிப்பு உண்டு ஆனா நம்பிக்கை துரோகத்துக்கு மாத்திரம் மன்னிப்பே கிடையாதுன்னு அந்த பலனை வெறுப்பு அடைஞ்சிட்டு இருக்காரு அடையக்கூடிய அது மாதிரி சில அரசியல்வாதிகள் பேச்சு ரொம்ப தரம் தரஞ்சுதான் இருக்கு

கூட்டணி அமைந்த பிறகு பதில் எதா இருந்தாலும் அது எப்படி எப்படி தெரியும் உங்களுக்கு நீங்க சொல்லுவது பேச்சுவார்த்தை நடக்குது இல்ல சார் காலி கட்டுற நேரத்துல கல்யாணம் எல்லாம் அது திமுக பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்க வந்து மடியில கன அதிகமா இருக்கு அதனால யாரை கேட்டு பயப்படுவாங்கன்னு தெரியும் அதனால காங்கிரஸ் விட்டு கலட்டி விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அதனால வெயிட் பண்ணுவோம் ரெண்டு தேசிய கட்சி தாங்க ஒண்ணு பாஜக ஒண்ணு காங்கிரஸ் ரெண்டு கட்சியோடய கூட்டணி செல்ற வாய்ப்பு இருக்கு இந்த தமிழ்நாட்டு கட்சிக்கு இதுல கொள்கை ரீதியான கூட்டணி எதுவும் கிடையாது தேர்தல் கூட்டணி தான் சில பேர் கூட கேட்டாங்க என்ன கொள்கை ரீதியா ஒரே கொள்கை இருந்தாலும் ஒரே கட்சியா இல்லாம இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்க கூடிய கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்றங்களா இடம்பெறும் அவ்வளவுதான் நான் சொல்லப்பட நான் அடுத்த முறை புதுக்கோட்டை வரப்ப உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் ஒதுக்கி போற மாதிரி சிவகங்கையும் போறேன் நேற்று அங்க கூட சொன்னேன் இதே மாதிரி ஊடக நண்பர்கள் எல்லாம் கேட்டுட்டே இருப்பாங்க தேர்போகை பாண்டி எப்படி என்ன ரெண்டு மாதத்துக்கு ஒரு ரூபாய் ஒரு நேர்த்தி கூட்டுருவாரு அதனால போயிட்டு இருக்கேன் இப்ப நேற்று எங்க எங்க வர மாதிரி தான் அங்கே போனேன் தேர்தல போட்டியிடுவதை பத்தி நான் முடிவே செய்யல ஆனா நான் முடிய தேர்தலில் இந்த தேர்தலில் போட்டியிட வேணாங்கிறது தான் என்னுடைய விருப்பம் ஆனா எங்க நிர்வாகிகளோ தொண்டர்களோ நான் போட்டியிட வேண்டும் என்ன வலியுறுத்தி வர்றாங்க அவர்களுடைய கோரிக்கையை நான் வந்து பரிசீலிக்கிறேன் தான் சொல்லியிருக்கேன் இன்னும் முடிவு எடுக்க இன்னும் எந்த முடிவு எடுக்கல அதான் உண்மை இந்த பத்திரிகை துறை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க நிறைய பத்திரிகை துறை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்படுறாங்க இதெல்லாம் நடக்குது பொதுவா இப்ப போதை கலாச்சாரம் இன்னும் பிள்ளைங்களை எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைங்கள பள்ளிக்கு அனுப்பவே பயப்படுற அஞ்சுகிற அளவுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க அதனால சட்ட முருங்கை பராமரிக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை அரசாங்கம் வருங்கால சந்தனி அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டியதும் அரசாங்கத்தோட கடமை அரசாங்கம் தமிழ்நாட்டுல சட்டம் முருங்கை முழுமையாக பாதுகாக்க வேண்டும் எல்லோரும் பயமில்லாமல் வாழ வேண்டும் அதுக்கான நடைமுறைகளை வழிமுறைகளை அரசாங்கம் செய்ய வேண்டும் விமர்சனம் அவசியம் இல்ல இதுக்கு முன்னாடி இது மாதிரி வெளிநாடு பயணம் எல்லாம் போய் முதலீட்டார்களை இருக்கதா சொன்னாங்க அதனால எந்த ரிசல்ட் வந்ததா இது வரைக்கும் தெரியல யாருக்கு வேலை வாய்ப்பு வந்ததா இந்த முறையாவது அவர்கள் பயணம் வெற்றி அடைந்து தமிழ்நாட்டுக்கு நிறைய முதலீடுகள் வர வேண்டும் அதன் மூலம் வருங்காலத்தில் தமிழ்நாடு அடைய வேண்டும் என்பதுதான் ஒரு குடிமகனா என்னுடைய விருப்பம் அதாவது கிராம்பாக்கத்துல பேருந்து நிலையம் அமை அது தவறு இல்லை ஏன்னா அந்த திட்டம் ஏன்னா சென்னையில் உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு வெஹிக்கிள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு பட் அங்கே போய் பஸ்ஸில் ஏறி போகிற அளவுக்கு அதுக்கான முன்னேற்பாடுகளையும் சரியான வசதிகளையும் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யாமல் விட்டுருக்காங்க அதை சரி செய்ய வேண்டும் அதை அதை சரி செஞ்சாங்கன்னா அந்த கிராம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து வெற்றிகரமாக செயல்படும் இன்றைக்கு மக்களும் இது பேருந்து ஓட்டுநர்களோ பேருந்து உரிமையாளர்களோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க விரைவாக இதை வந்து அரசாங்கம் இதில் சரியான நடவடிக்கை செய்து பொதுமக்களும் மற்றவர்களும் எந்தவித இடையூறுக்கு ஆளாகாமல் நினைத்த மாதிரி அவர்களெல்லாம் பயணங்கள் மேற்கொள்ள அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் செயல்பட சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன பத்தி தெரியும் சென்னையில் நானும் முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன் இதே மாதிரி ஒரு பேருந்து வந்திருப்பது தான் எப்படி இப்போ ஃபோர் லைன் இருக்கிறோம் சிக்ஸ் லைன்லாம் வருது அது தேவையான மாதிரி ஆனால் என்ன பண்ணணும் பஸ் ஸ்டாண்ட் அங்கே தொடங்கிறதுக்கு முன்னாடியே இவங்க பயணிகள்லாம் கஷ்டம் இல்லாம அங்க போறதுக்கான ஏற்பாடுகளை செய்துட்டு திறந்து இருக்கிற தொடர்ந்து இருந்தாங்கன்னா பேருந்து நிலையத்தை இவ்வளவு விமர்சனத்துக்கு ஆளாயிருக்கப்பட்ட செந்தில் பாலாஜி எனது பழைய நண்பர் தனிப்பட்ட முறையில அவர் உடல்நல குறைவில் இருக்காருன்னு தெரியும் மற்றவங்க மாதிரி நம்மளை விட்டு போயிட்டாருன்னா அதை பார்த்து சிரிக்கிற நபர் இல்லைன்னா இடியோட சட்டதிட்டங்கள் ரொம்ப கடுமையானது உங்களுக்கு தெரியும் அதனால அவர் போராடி போராடிதான் நீதிமன்றங்கள் மூலம் தான் வெளியில வரணும் அவருக்கு நல்ல உடல் நலமும் ஆரோக்கியமும் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு பழைய நண்பரா என்னுடைய விருப்பம்